ஹாய் வியூவர்ஸ், Ellarum nalla irupom YouTube channel வந்து நான் உங்கள் சகோதரி. பாருங்கள், இன்றைக்கி நம்ம நாவல் பழம் அதாங்க பறிக்க வந்திருக்கிறோம். நாவல் பழம் பாருங்கள் எப்படி காய்க்கும் நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி கொத்து கொத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். இது நிறைய மருத்துவ குணம் உள்ளதுங்க. சுகர்காரங்க எல்லாம் இதை தேடி தேடி வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் இருக்கிற விதைகள் வந்து காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டா சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு பாருங்கள், எங்கள் அண்ணன் வீட்டு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அதில் தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கிறேன். எவ்வளோ பழுத்திருக்கு பாருங்கள். இதில் கீழே விழுத்து பழுத்து விழும் பார்த்தீங்களா, அந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு இது தெரியும், பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் இதை காண்பிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.